படத்துக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு பென்டிரைவ்ல படத்தை ஏத்திட்டு வந்து காட்டுறேன். நான்லாம் படத்துக்கு போறதே வெளியில போய் ஸ்நாக்ஸ் வாங்கி திங்கலான்னு தான், அதுலயும் மண்ணள்ளி போட்டு தொலைஞ்சிட்டேன். ஷோ,
ஏண்டி டிக்கெட் விற்கிற விலைக்கு நான் தேட்டருக்கு போனேன்னு வச்சுக்க 400 ரூபா ஆகும். தேட்டருக்கு போனால் நீ சும்மா இருப்பியா? பப்ஸ் வேணும், பாப்கார்ன் வேணும்னு சொல்லுவேன். அதுக்கு 500 ரூபா ஆகும். இங்கேருந்து போயிட்டு வர்றதுக்கு பெட்ரோலுக்கு 100 ரூபா ஆகும். ஆக மொத்தம் 1000 ரூபா வேணும். இப்போ பாரு, சிம்பிளாக முடிஞ்சுல.
ஏண்டா டிமாண்டி காலனி செகண்ட் பார்ட்டே வந்துருச்சு, இப்பதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டே ஏத்திட்டு வந்திருக்க. விளங்கும். ஷோ, லைட் அமத்து.
ஏய், இப்போ வந்த படத்தை ஏற்றிட்டு வந்து போலீஸில் மாட்ட சொல்றியா? நோ, அது தப்பு. ஃபர்ஸ்ட் பார்ட்டு அதை பார்த்துட்டு செகண்ட் பார்ட் பார்ப்போம், சூப்பராக இருக்கும். சரி, நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
Why are we wondering? We will need a resting. Why don't you come and see all the gifts that we
இன்னும் நம்ம மூஞ்சி மாதிரி தெரியுது. நம்ம வீடியோவை எடிட் பண்ணி ஏத்திட்டு வந்து நம்மளுக்கே போட்டுக்காது பைத்தியம்.
என்னடி வளர்ற?
Why are we wondering?
ஐயோ, இவ மூஞ்சிய சும்மா பார்த்தாலே பார்க்க முடியாது. இதுல கண்ணு வேற என்ன அச்சை இப்படி இருக்கு, ஏதோ மூஞ்சில எச்சி துப்புன மாதிரி. கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்திரு. எங்க இருக்கான்னு தெரியலையே. சாத்தானே, அப்பாலே போ. ஐயோ, செல்லு வேற இல்லையே.
ஏய், என்ன தேடுற?
செல்லு
எதுக்கு சாமி பாட்டு போடவா? என்ன சுந்தர் சி அரண்மனை படத்துல சாமி பாட்டு போட்டோன்னே பேய் ஓடுமே, அந்த பேய் நினைச்சாடா?
இல்லை அப்படின்னா
ஏய், இப்ப நான் கேக்குறதெல்லாம் நீ தரல.
எனக்கு பயமா இருக்கு. உன் கண்ணை பார்க்க மாட்டேன். என் பொண்டாட்டியை விட்டு போகவே மாட்டியா?
<laughs> இல்ல, உன் பொண்டாட்டிய உன்கிட்ட இருந்து பிரிச்சு வேற எங்கேயாவது கூட்டிட்டு போயிருவேண்டா.
பேச்சு மாற மாட்டியே. அப்புறம் பேயின்னு கூட பார்க்க மாட்டேன், விளக்கு மாத்தெடுத்து வெளு வெளுன்னு வெளுத்துருவேன். சரி கூட்டு போ.
இது கூட்டு போவா?
டக்கு புக்குன்னு பேசிட்டு என்னன்னு என்ன கொடு, பேசு, கையை கொடு, கையை கொடு.
ஏய்
ஓகேவா? ஆட்டுக்கு ஆட்டு ரத்தம் 2 லிட்டரு. சரி, நாய் ரத்தம் கூட தரேன். எப்படியாவது இந்த சனியனை கூட்டி போய் தொலைஞ்சிரு. சரி, ஓகே தானே? கூட்டு போயிட்டு மறுபடியும் அவ டார்ச்சர் தாங்க முடியாம நீ வந்து மறுபடியும் கூட்டு வந்தேன்னு வச்சுக்க, சுந்தர் சீட்டை கூட்டு போக மாட்டேன், லாரன்ஸ் மாஸ்டர்கிட்ட கூட்டி போயிடுவேன். அவரு இங்க பாரு, உன்னை வச்சு 4 படம் எடுத்துருவாரு. சரியா? மூடிட்டு கிளம்பு, கூட்டு போற வழியை பாரு. சரி, என் ஃப்ரெண்ட்ஸ் வேற கால் பண்ணோம்.
ஐயோ, தெரியாதனமா அவளை கூட்டு போறேன்னு சொல்லிட்டோமே.
மச்சான் டேய், ட்ரிப்புக்கு போகணும்னு சொல்லிடுறா, நான் வரேன்டா.
ஏதோ பெரிய பிளான போடுறாங்க.
ஹேய், என் பொண்டாட்டிக்கு நான் என்னைக்கு நான் பயந்துருக்கேன், இனிமேல் அப்படித்தான். நான் வரேன். ஓகே, ட்ரிப் பிளான் பண்ணிருங்க. ஆ ஓகே, எப்போ டேட் எந்த டேட்டாக இருந்தாலும் எனக்கு ஓகே, பிரச்சனையே இல்லை. ஓகேடா, ம் பை. டேய், நீ கிளம்பலையா நீ?